இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்து வரலாறான என் தாய் என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் என் முதல் வணக்கங்கள் தகப்பன் தயவுல இல்லாம தன் உழைப்பால் வந்த தலைவர் சாதாரண தொண்டர்களும் தலைவராக ஒரு நம்பிக்கை தந்த முதல்வர் இந்த மண்ணின் மெய்ந்தல் மக்களை மதிக்க தெரிஞ்சவர் பெண்களை பாதுகாக்க தெரிஞ்சவர் உண்மையை பேச துணிந்தவர் என்றென்றும் எங்கள் பாச அண்ணன் கழக பொது செயலாளர் மண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு என் வணக்கங்கள் என் மூத்த சகோதரி என் அன்பான அண்ணன் என் மேல அன்பும் பாசமும் உள்ள அண்ணன் சேமா வேலுசாமி அவர்களுக்கு என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு சகோதரி மகேஸ்வரி அவர்கள் இருக்காங்க மேடையில என் அன்பு சகோதரிகளும் தோழிகளும் இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்க இந்த மொட்டை வெயில்ல வந்து எனக்கு துணையா நிக்கிறாங்க என் அன்பு சகோதரிகளுக்கும் தோழிகளுக்கும் மேடையில இருக்கிற தலைவர்களுக்கும் கீழே அமர்ந்திருக்கிற தொண்டர்களுக்கும் என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும்

கோயம்புத்தூர் பெண்கள் மட்டும் பெண்களே பெருமையா நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அண்ணன்ற சொல்லுக்கு அர்த்தம் உள்ள மாதிரி பெண்களுக்கு சகோதரனா இருந்து பெண்களை பாதுகாத்தாரு நம்ம அண்ணன் எஸ் வேலுமணி அவர்கள் இன்னைக்கு கொங்கு செயினுக்காக கழுதா இருக்கற பம்பளங்க இనికి சாதிக்கல தேவ இல்ல இந்த திரட்ட தீமூக ஆட்சி காலத்துல பெண்ணா பொறந்தவங்க ஒவ்வொரு குடும்ப குடும்ப தலைவிகளை விலங்குகள் மாதிரி நடத்துறாங்க திமுக இதுதான் உண்மை நாலு வருஷம் A, a pô.

கண்ணியம் இல்லாம எங்க அம்மாவை அவமானப்படுத்துனீங்க அசிங்கப்படுத்துனீங்க எங்க அம்மாவை பயப்படுத்த பாத்தீங்க ஆனா மொத்த சட்ட சபையிலயும் மொத்த பொம்பளையா நின்னு சிங்கம் மாதிரி நான் நான் அடுத்த முறை சட்டசபைக்கு சபைக்கு வந்தா சிஎம் ஆதா வருவேன்னு சபதா ஏத்தி கெல்லி மாதிரி ஜெயிச்சு एक

முதல்வர் ஸ்டாலின் என்னமோ துண்டு சீட்டை பார்த்துக்கிட்டே தப்பு தப்பா பேசுவார் அந்த முதல்வரை தவிர மீதி அமைச்சர்கள் மக்களை மதிக்காது பெண்களை மதிக்காது பெண்மையை மதிக்காது தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க திமுக எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க ஆனா தேர்தல் முடிஞ்ச உடனே குடும்ப தலைவிகள் தகுதியான குடும்ப தலைவிகள் தகுதி இல்லாத குடும்ப தலைவிகள் பிரிச்சுட்டாங்க இன்னைக்கு உங்க புருஷ உங்களுக்கு நல்ல குடும்ப தலைவியின் சர்டிபிகேட் கொடுத்தா பத்தாது ஸ்டாலினும் ஸ்டாலினோட அரசாங்கமும் நீங்க நல்ல குடும்ப தலைவியா இல்லையான்னு சர்டிபிகேட் தரணும் இந்த மாதிரி தான் இன்னைக்கு பெண்களை நடத்துறாங்க திமுக நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு குற்றம் பெண்களுக்கு அநியாயம் நடந்தா அது செய்தியா ஏதாவது ஒரு போலி போராட்டத்தை நடத்துவாங்க திமுக சமீபத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை நடந்தப்போ இந்த திமுக அரசாங்கமே அசிங்கப்பட்டு போச்சு அவங்களோட கையால் தனத்தை மறைக்க உடனே திடீர்னு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு கிளம்பிட்டாங்க நாங்க ஹிந்திய ஒழிப்பு ஓன்னு ஸ்டாலின் பேச ஆரம்பிச்சிட்டாரு ஹிந்தியை படிச்சா தமிழ் அழிஞ்சிடுமா அப்ப சாராயம் குடிச்சா குடும்பம் அழியாதா தெரியாமதா கேக்குற சாராயத்தை ஒழிப்போன்னு கிளம்ப வேண்டியது தானே ஸ்டாலின் அதை செய்ய மாட்டாரு ஸ்டாலினும் ஸ்டாலின் அரசாங்கமே ஒரு பக்கம் போதைய விற்கிறாங்க போதைய வளர்க்கிறாங்க ஆனா டிவியில மட்டும் போதைக்கு அடிமையாகாதன்னு விளம்பரம் தராங்க இவங்கெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க பெண்கள் அக்கறை கிடையாது பேய்கள் அரசாண்டா பிணம் தின்னும் சாத்திரங்கள் இவங்க எல்லாருக்கும் மேலே திமுக ஒரு திமிர் பிடிச்ச அமைச்சர் இருக்காரு பொன்முடி அவர் ஸ்டாலினையும் மதிக்க மாட்டாரு ஓட்டு போட்ட மக்களையும் மதிக்க மாட்டாரு பெண்களை பார்த்து பொன்முடி ஓசி டிக்கெட்டுங்கன்னு பேசுவாரு உனக்கெல்லாம் என்னடா மரியாதை தூரமா போய் நில்லுன்னு ஜாதி பார்த்து பேசுவாரு மக்களை பார்த்து மயிறுன்னு பேசுவாரு பொன்முடி மக்களை பார்த்து மயிறுன்னு பேசுறதுக்கு முன்னாடி அவங்க தலைவர் ஸ்டாலின் கிட்ட போய் கேட்டிருக்கணும் அவர் சொல்லியிருப்பாரு மயிரு எவ்வளவு முக்கியமானதுன்னு அந்த பொன்முடி சமீபத்துல ஒரு பேச்சு பேசிருக்காரு மகான் ராமானுஜரும் ஆதிசங்கரரும் விளக்கம் தந்த சைவத்துக்கும் வைணவத்துக்கும் பொன்முடி வேற வ விளக்கம் தர்றாரு அந்த பேச்சுல எத்தனை ஆபாசம் எத்தனை கேவலம் எத்தனை அசிங்கம் ஒரு பொது மேடையில அதுவும் பெண்கள் கூடி இருக்கிற மேடையில எல்லா மதத்துக்கும் பொதுவான ஒரு அமைச்சர் மிகப்பெரிய ரெண்டு சன்மார்க்கத்தை ஒரு மதத்தை பலமாது பாக்குறாரு அது காமெடி நினைச்சுக்கிட்டு திருட்ட திமுக கை தட்டி சிரிக்கிறாங்க பொன்முடியோட பேச்ச கண்டிக்க திமுக ஒரு ஆம்பளை கூட அதிமுக கேவலமா நடந்துக்க மாட்டாங்க அவ்வளவு கொடுமையா பேச மாட்டாங்க யாராவது அதிமுக தப்பா பேசினா அது அமைச்சரா